வெய்ய காலங்கள்லயும் சில இடங்கள்ல தட்டமரிச்சல் இருக்கு. அதாவது செடி ஸ்ட்ரெஸ் ஆகி தண்ணி இல்லாம இருக்கிறது வேற. இந்த சிவப்பு கிழங்கு நிறைய இடங்கள்ல வந்து மழை காலத்துல வரும், அது ஒரு பிரச்சனை இருக்கு. வெய்ய காலங்கள்லயும் அந்த பிரச்சனை இருக்கு. எதனால அந்த பிரச்சனை வருது? ஏன்னா அதுக்கு இவங்களால தீர்வே கிடைக்கிறது இல்லை. இப்ப அந்த தட்டை அந்த சிவப்பு கிழங்கு அடிச்சு வருது இல்லைங்களா, ஒண்ணு ரூட்ல இருந்து அழுகிக்கிட்டு போற ஒரு பிரச்சனை, அந்த சிவப்பு கிழங்குனால வர ஒரு பிரச்சனை.
ஆமா சார்.
அது ரெண்டு தனித்தனியா, ரெண்டு ஒன்னா?
சரி, இப்போ நம்ம வந்து ஸ்டெம்புன்ட்டு எடுத்துட்டிங்கன்னா முதல்ல பிளான்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம் சார்.
ம்
இதான் ஸ்டெம்புன்னு வச்சுக்கோங்க சார்.
ம்
இதுக்குள்ளார வந்து ஜைலமும் ஃப்ளோயம் ரெண்டு இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? இந்த நடு டியூப் நான் வச்சிருக்கேன் சார், இது வந்து ஜைலம்.
ஆமாங்க.
இது வழியா வந்து இலையில இருந்து தயாரிக்கிற உணவு வந்து கீழே ரூட்ஸுக்கு வரும்.
ஆ
ரூட்ஸுக்கு வருது. இது வந்து வெளியில இருக்க ரவுண்ட் இருக்குது பாத்தீங்களா, இது வழியா தண்ணி மேல போகும்.
ஆமாங்க.
ஸோ இப்போ இந்த தண்ணி மேலே போறப்ப இதோட சேர்த்து நியூட்ரியன்ஸும் சேர்ந்து மேலே போகுது. அப்போ வந்து ஏற்கனவே நம்ம சாயிலில் ஏற்கனவே பாஸ்பரஸ் ஹையாக ரிச்சாக்கி வச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த பாஸ்பரஸும் நிறைய போக ஆரம்பிச்சு. வெயில் காலத்துல செடியே நிறைய உணவு தயாரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ வந்து செடியிலேருந்து கீழே வந்து உணவு போறப்ப வந்து இந்த பாஸ்பரஸ் எக்ஸஸ் ஆயிடுச்சு. எக்ஸஸ் ஆக ஆக இங்கே பிங்க் கலராக மாறிடும். இது வந்து இந்த ஸ்டெம்ப்லேயும் வந்து நிறைய பாக்டீரியா உயிரோட இருக்கும். இந்த ஸ்டெம்ப்லேயும் இருக்கும், லீஃப்லேயும் பாக்டீரியாஸ் இருக்கும். இந்த ஸ்டெம்ப்ல வந்து இந்த பாஸ்பரஸ் கரைக்கக்கூடிய பாக்டீரியா வந்து கம்மி ஆயிடுச்சுன்னா இந்த இது வந்து சிவப்பு கிழங்கு ஆகும். இந்த பேசிலஸ் சப்டிலஸ், பாஸ்போ பாக்டீரியா இதெல்லாம் கொடுக்குறப்ப இதுல போய் ஏறிக்கிட்டு இங்க இருக்கிற பாஸ்பரஸை கிளியர் பண்ண கரைச்சிருச்சுன்னா தான் இது இங்க தண்ணி நீர் ஓட்டமே நல்லாகும்.
கரைச்சி எடுக்கணும்,
நீர் ஓட்டம் நல்லா ஆனிச்சுன்னா தான் செடி வந்து நல்லாகும், ரெக்கவர் ஆகும்.
ரெக்கவர் ஆகும்.
ஃபர்ஸ்ட் வர்றது பாஸ்பரஸ் அடைக்கிறது, அதுக்கு அடுத்தது வந்து இது வந்து தண்ணியே மேல போக முடியாம அழுகல் வந்து தட்டமரிச்சலாகி கீழே வந்துடும். இதான் ரீசன்.
மெயினாக அந்த தட்டை சிவப்பு கிழங்கு அடிக்கிறதுக்கு ஒரு பாஸ்பரஸ் ஒரு காரணம், அதிகமான பாஸ்பரஸ்
ஹை ப்ராஸ்பரஸ் அது போய் வந்து இந்த சைலம் வந்து அடைச்சிக்கும். இங்க அடைச்சிக்கிச்சுன்னா இது வந்து அப்படியே வந்து இங்க வந்து பாதிப்பு அப்படியே ஏறிக்கிட்டு அது வந்து கெட்டது செய்யக்கூடிய அந்த அங்க பிஹெச் மாறிடும். இங்க பாஸ்பரஸ் அடிக்க அடிக்க இங்க வந்து ஹை பிஹெச் ஆயிடும். அப்ப அந்த ஹை பிஹெச்ல வளரக்கூடிய பாக்டீரியா அங்க போய் வளர்ந்துடும்.
அங்க வளர்ந்துரும்.
அங்க ஃபங்கஸ் வந்து வளர்ந்துடும், வளர்ந்து தட்டையை மாற்றி விட்டுரும்.
இப்ப நம்ம வந்து இந்த மாதிரி ஹை பாஸ்பரஸா கரைக்கக்கூடிய வேலையை பார்க்கணும். ஏன்னா இவங்க நம்ம அதிகமாக சார் இப்ப வந்து போடுற அனைத்து விவசாயிகளுமே நைட்ரஜனை கொண்டு போய் கொட்டுறது. அப்போ கெட்ட பாக்டீரியாவுக்கு உணவை இவங்களே கொண்டு போய் கொடுத்துட்றாங்க.
கூட கூட தர்றாங்க. ஆமா ஆமா.
ரெண்டாவது பாஸ்பரஸ், அதான் விலை கம்மியா கிடைக்குதுன்னு கொண்டு போய் கொட்டுறது.
பாஸ்பரஸ் நிறைய போட்டிங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட்டே கிடைக்காது செடிக்கு. மைக்ரோ நியூட்ரியன்ட் கிடைக்காது.
மைக்ரோ நியூட்ரியன்ட்
அதுவும் இல்லாமல் சைலம் ஃப்ளோயம் எல்லாத்தையும் போய் அடைச்சிக்கும்.
அடைச்சிரும்.
அடைச்சிக்கும்.
அப்ப அதை கரைக்கிறது இல்லை இங்க வந்து.
கரெக்ட்.
ஏன்னா மைக்ரோப்ஸை கொடுத்து கரைக்கிறதுக்கு உண்டான வேலையே இல்லை.
ம்.
நான் கொட்டிக்கிட்டே இருப்பேன், எனக்கு ஈல்டு வர மாட்டேங்குது.
ஆமா.
ஏன்னா ஒரு பேசிக்கே புரிஞ்சுக்காம நம்ம அதிகமா கொட்டினா அதிக விளைச்சல் வந்துருங்கிற நம்பிக்கை.
ம்.
ஆனா இந்த பொட்டாசை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எந்த பாதிப்பையும் ஒரு கிராப்புக்கு வந்து பொட்டாஸ் கொடுக்காது.
ம். ஆமா.
ஆனா பொட்டாசை யாரும் பெருசா பயன்படுத்துறது இல்லை.
ம்.
இப்ப தொடர்ந்து இவங்க வந்து இந்த நீர்ல கரையிறது, நீர்ல கரையாதுன்னு புதுசு புதுசா உள்ள கொண்டே கொட்டுறது.
ம்.
அப்புறம் இதுல மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ் ப்ராப்பரா எடுக்க முடியாம அப்புறம் மறுபடியும் மைக்ரோ நியூட்ரியன்ட் நான் உள்ள கொடுக்குறேன், அப்ப அதுக்கு ஒரு செலவு.
ஆமா. ம்.
ரொம்ப ஹெவியா இருக்கிறப்பங்க சார் நம்ம வந்து டோஸ் கம்மியா தான் கொடுக்குறோம், அது பத்தாது.
அது ஆ. ஆ.
அப்போ அடிஷனலா கொஞ்சம் கொடுத்தா தானே அதை ரெக்கவர் பண்ண முடியும்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து தீர்வு வேணும். நம்ம ஸ்லோ ப்ராசஸ்ல வந்து போனோம்னா அவங்களுக்கு பாதிப்பு.
ம், சரி. ஆமா.
ஆனா இவங்களுக்கு ரெக்கவர் ஆகணும்னா அதுக்கு தகுந்த டோஸ் வந்து நம்ம உள்ள எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் கொடுத்து அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம்,
ஆமா. அதான், அதாவது இப்ப நம்ம வந்து எப்படி நம்ம சொல்றதுன்னா சார், நம்ம முட்டை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு அது கோழியாகி அதுக்கப்புறம் அது கறி குழம்பாக்கி சாப்பிடுற மாதிரி அப்படி பண்றது சரியா வராது. அதுக்கு கோழியை வாங்கிட்டு வந்து கறியை வந்து நம்ம குழம்பு சமைச்சு எடுத்துக்கணும்.
சமைச்சுக்கிறோம்.